எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு மர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் சின்னஞ்சிறு பழக்கங்கள், அதாவது microhabits. நம்ம வாழ்க்கையை மாத்தக்கூடிய சின்னஞ்சிறு பழக்க வழக்கங்கள், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையை மாத்துற அளவுக்கு இந்த சின்னஞ்சிறு பழக்கங்கள் எப்படி ரிலேட்டட் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வடிவத்துல ஒரே மாதிரி போயிட்டு இருக்கும்போது நமக்கு சலிப்பு தன்மையை ஏற்படுத்துதுங்க. அந்த மாதிரி சலிப்பு தன்மை ஏற்படுத்தும் போது நமக்கே வந்து தெரியாம நமக்கு சோம்பல் குணமும் சேர்ந்து வந்துருது. இது செய்யலாமா வேண்டாமா, இந்த இடத்த பண்ணலாமா, கிளீன் பண்ணலாமா வேண்டாமான்னு நம்ம டெய்லி செய்யக்கூடிய ருட்டீன் வேலையே நம்மளால செய்ய முடியாத அளவுக்கு திணறி போறோம். இந்த microhabits அப்படின்னு சொல்றது ஒரு சின்ன சிறு பழக்கத்தை தான் ஈஸியா வந்து செய்யறதை தான் நம்ம microhabits அப்படின்னு சொல்லுவோம். சாதாரணமா வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது, ஒரே ஒரு பேஜ் வந்து படிக்கிறது, இல்ல கொஞ்சோண்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு எக்ஸசைஸ் செய்யறது, இந்த மாதிரி சின்ன சின்னதா ஸ்பிளிட் பண்ணி பண்றது, இதை தான் நம்ம microhabits அப்படின்னு சொல்றோம். இது வந்து நீங்க ஸ்பெஷலா வந்துட்டு ஏதாவது செய்யறது அப்படின்லாம் கிடையாதுங்க. டெய்லி நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தையே வந்து நீங்க மாத்தி செய்யும் போது உங்களோட வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸ் வர்றதை உங்களால பார்க்க முடியும். எப்படி வந்து ஒரு வாழ்க்கை சலிப்பா இருக்கு, ஒரே ரொட்டீன் ஒர்க்கே போயிட்டே இருக்கு, எனக்கு ரொம்ப போரிங்கா இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் சரி, என்னால எந்த வேலையுமே செய்யவே முடியல, எனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கு, எதை பார்த்தாலும் எனக்கு எரிச்சல் வருது, லைஃப் மேல ஒரு பிடிப்பே இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாலும் சரி, இந்த சின்ன சின்ன நம்ம செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள் microhabits இதை கடைபிடிக்கும் போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையிலேயே பெரிய மாற்றத்தை உண்டாக்குறத நம்மளால பார்க்க முடியுங்க. என்னென்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில நீங்க எந்திக்கிற டைமுக்கு முன்னாடி ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடி எந்திக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு நிறைய நேரம் கிடைச்ச மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அவசர அவசரமா ஒரு வேலையை வந்துட்டு செய்யாம நிதானமா அன்னைய வேலையை வந்துட்டு செய்யலாம். ஒரு 30 மினிட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப கம்மியா தெரிஞ்சா கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க செஞ்சீங்கன்னா எப்படி ரிசல்ட் கிடைக்குமோ அந்த ரிசல்ட் உங்களுக்கு 30 மினிட்ஸ்லயே கிடைக்குங்க. 6 மணிக்கு நீங்க ஏந்திக்கிற பழக்கமா இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு 5:30 மணிக்கு ஏஞ்சி பாருங்க. அப்ப உங்களுக்கு அந்த அரை மணி நேரத்துல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் எவ்வளவுன்றது உங்களாலேயே உணர முடியும். அடுத்த சின்னதா நமக்கு மாத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம படுத்து ஏந்திக்கக்கூடிய படுக்கையை அழகா வைக்கிறதுங்க. சில பேர் பாத்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பெட்டை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த பில்லோவும் சரியா இருக்காது, அந்த போர்வையை சரியா வச்சிருக்க மாட்டாங்க, தலகாணி எல்லாம் ஒரு ஒரு இடத்துல இருக்கும், இல்ல சும்மா அடுக்கி வச்சிருப்பாங்க, அந்த தலகாணியில இருக்க சுருக்கம் கூட போகாம இருந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இல்லாம அது அடுக்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஆனா இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் நம்ம சரி பண்ணாம போயிடுறோம். ஆனா இதெல்லாம் தான் நம்மள வந்துட்டு வாழ்க்கையில ஒரு சலிப்புத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய மனநிலையை நமக்கு தருது. சோ இந்த விஷயத்துலலாம் தான் நம்ம கவனம் வைக்கும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கத்தை நம்ம மாத்தும் போது பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கிறத உங்களால உணர முடியுங்க. தூங்கி எழுந்த உடனே போர்வையை லைட்டா உதறிட்டு தலகாணியை கண்ணாபின்னான்னு வைக்காம அழகா நீங்க மடிச்சு வச்சு பழக்குங்க. இது 5 நிமிஷத்துக்குள்ளதான் உங்களுக்கு ஆகும். இந்த 5 நிமிஷம் நீங்க செய்யறது வந்து பாத்தீங்கன்னா படுக்கையை பார்க்கும்போது நீட்டா வைக்கிறது இல்லாம உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய சாதனை பண்ண ஒரு உணர்வையும் தரும். உங்களோட குழப்பமான மனநிலையும் மாத்திட்டு உங்களுக்கு ஒரு ஆக்டிவ் பூஸ்ட் பண்ற மாதிரி ஒரு எனர்ஜி லெவலை கொடுக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம், காலையில எழுந்தோடனே டைம் ஆயிடுச்சுன்னு குழந்தைக்கு சாப்பாடு கட்டணும், ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கட்டணும்னு சொல்லிட்டு மடமடமடன்னு நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தன்னை வந்து அவங்க கவனிக்கிறதே கிடையாது. ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சா கூட அந்த காஃபி குடிக்க கூட அவங்களுக்கு நேரம் இருக்கிறது இல்ல. நைட்டுல இருந்து தூக்கத்துல இருந்து அவங்க வெறும் வயிற்றுல படுத்துட்டு காலையில ஏஞ்சிட்டு ஒரு வேலை கூட செய்ய முடியாத அளவுக்கு அவங்களுக்கு உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா சோர்வை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி டைம்ல எனக்கு உட்கார்ந்து காஃபி குடிக்க கூட நேரம் இல்லை, ஏன்னா அவ்வளவு பிஸியா நான் பண்ணி ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. இது ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிற பழக்கத்தை நீங்க ஏற்படுத்துனீங்கன்னா கூட உங்களோட வயிற்றுல இருக்கிற உங்களுக்கு பிரச்சனைகளையும் அது வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மன தெளிவையும் அன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு பராமரிக்கிறதுக்கு உதவும். இது மிஞ்சி போனா ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. இந்த மாதிரி மைக்ரோ ஹேபிட்ஸை சின்ன சின்னதா நம்ம கவனம் வச்சு செய்யும் போது நம்மளோட மனம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்றது நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலைக்கு போற இந்த நேரத்துல எனக்கு வந்துட்டு உடற்பயிற்சி செய்யறதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, நான் ஈவினிங் தான் ஜிம்முக்கு போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஈவினிங் நீங்க என்னதான் ஜிம்முக்கு போனாலும் காலையில நீங்க செய்யக்கூடிய பயிற்சி தான் உங்களுக்கு மனநலனை மேம்படுத்தக்கூடியதா இருக்குங்க. என்னால வந்துட்டு 1 மணி நேரம் எல்லாம் வாக்கிங் போக முடியல, காலையில எழுந்துச்சு வெளியில வந்து ரொம்ப குளிரா இருக்கு, இல்ல பயமா இருக்கு, ஆள் நடமாட்டம் கம்மியா இருக்கு, அதனால காலையில போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, இப்படிலாம் நீங்க வந்துட்டு ஒவ்வொருத்தரையும் துணைக்கு கூட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க உடற்பயிற்சி செய்யலாங்க. ஒரு 10 நிமிஷம் டெய்லி காலையில ஏஞ்சி உடனே செஞ்சீங்கன்னா சிம்பிள் எக்ஸசைஸ் செஞ்சா கூட போதும். நிறைய வந்துட்டு நீங்க ஜிம்ல செய்யற மாதிரி எல்லாம் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் ஒரு ஃபாஸ்டா ஒரு குயிக் வாக் நடக்கிறதோ இல்ல ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் மாதிரி ஏதாவது செய்யறதோ அன்னைய டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே நல்ல பிரிஸ்கா இருக்கிற மாதிரி மேம்படுத்துங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்கும் போதும் நம்ம வந்து வேலை செய்யும் போது பாத்தீங்கன்னா மூச்சு பயிற்சி அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இந்த மூச்சு பயிற்சின்றதையும் பாத்தீங்கன்னா காலையில தான் நமக்கு செய்ய சொல்றாங்க. ஏன்னா காலையில செய்யும் போதுதான் நமக்கு ஆக்சிஜனோட லெவல் நிறைய கிடைக்குங்க. ஒரு நிமிஷம் இல்லாட்டி ஒரு 5 நிமிஷம் நீங்க அப்படி வந்துட்டு மூச்சு நீங்க எப்படி விடுறீங்க அப்படின்றத நிறுத்தி கவனிச்சு பாருங்க. மூக்குல எந்த வழியா மூச்சை உள்ள இழுத்து எந்த வழியா விடுறீங்க, இல்ல வாய் வழியா விடுறீங்களா அப்படின்றதெல்லாம் பாக்கணுங்க. மூச்சு பயிற்சிக்காக நிறைய வந்துட்டு இப்ப வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி மூச்சை இழுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடும் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நீங்க மூச்சு பயிற்சியை ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் இல்ல லெஸ் தென் 1 மினிட் பண்ணா கூட போதுங்க. அன்னைய நாளுக்கு தேவையான எனர்ஜி உங்களுக்கு கிடைச்சிரும். உடற்பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் மூச்சு பயிற்சியும் செய்யுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க காலையில உங்களுக்காக 1 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 1 நிமிடம் 5 நிமிடம்னு நீங்க பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அன்னைக்கு தேவையான எல்லா எனர்ஜியுமே உங்களுக்கு கிடைச்சு உங்க மனநிலையை எவ்வளவு உற்சாகமா வச்சிருக்கோம் அப்படின்றத உங்களால கண்கூடாவே உணர முடியுங்க.
இது இல்லாம பாத்தீங்கன்னா புத்தகம் படிக்கிற பழக்கம். இந்த புத்தக வாசிப்பு பழக்கம் அப்படின்றது நிறைய பேருக்கு விட்டே போச்சு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்ப இருக்கிற டெக்னாலஜில எல்லாருமே கதை கேட்கறாங்களே தவிர நிறைய பேர் பாத்தீங்கன்னா புத்தகத்தை வாசிக்கிறது அப்படின்றது பிடிக்காமயே போயிடுச்சு. வீடியோவா பாக்குறதும் இல்ல யாராவது பேசுறத பாட்காஸ்டா கேட்கறதும் அப்படி கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்களால வாசிச்சு நம்மளே வந்து அதை உணர்ந்து கொண்டு படிக்கும்போது பாத்தீங்கன்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மூளைக்கும் மனசுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமே பாத்தீங்கன்னா அலாதியான விஷயங்க. புத்தகம் படிக்கிற பழக்கத்தை நம்ம கொஞ்சம் கொண்டு வரணுங்க. இது நம்ம கண்ணுக்கு மட்டும் கிடையாது, நம்ம மூளையோட மேம்பாட்டுக்கும் அதிகமா உதவுங்க. ஸோ புத்தகம் படிக்கிறதுக்கு எனக்கு நேரம்லாம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு பேஜ் ஒரு நாளைக்கு, இல்லாட்டினா ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இல்ல புக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டெய்லி ஒரு பேஜ் அப்படின்னு படிக்கலாம். இது நீங்க எந்த டைம்ல வேணா படிக்கலாங்க. காலையில தான் படிக்கணும், நைட்டு தான் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. டெய்லி ஒரே ஒரு டாபிக் ஒரு பேஜ் அப்படின்றது வாசிப்பு பழக்கத்தை உருவாக்குங்க. இந்த வாசிப்பு பழக்கம் உருவாக்கும் போது உங்களுக்குள்ளேயே நீங்க உங்க மனதுக்குள்ளேயே அசைப்போட்டு பேசக்கூடிய மாதிரி உங்களுக்கு அறிவும் விரிவுபடும். அதே மாதிரி மூளையோட மேம்பாடும் அதிகமாகும். முக்கியமான விஷயம் உங்களுக்கு மைக்ரோ ஹேபிட்ஸ்ல சொல்லக்கூடிய விஷயமே பிளான் பண்ணுங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகள் இன்னைக்கு என்னென்ன இருக்கு அப்படின்றத பிளான் பண்ணுங்க. இன்னைக்கு பிளானிங் முடிச்சிட்டீங்கன்னா ஈவன் நீங்க நாளைக்கு கூட பண்ணலாம். ஏன்னா நம்மளோட சமையல் வேலையும் பாத்தீங்கன்னா அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா அடுத்தது முதல் நாளே ஊற போட்டு செய்ய வேண்டிய விஷயம்லாம் இருக்கு. அப்ப நம்ம திட்டமிட்டு கொண்டு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நம்மளோட லைஃபே பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்குங்க. எதுவுமே நமக்கு சுமையா இருக்காது. நம்ம சோம்பேறியா இருக்கிற மாதிரி அந்த ஃபீலிங்கும் தெரியாது. நான் வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டேன், சும்மா இருக்கேன், அலுப்பா இருக்கு, சலிப்பா இருக்கு அப்படின்னு நீங்க புலம்பக்கூடிய நிலமும் கிடைக்காதுங்க. அடுத்த நாள் என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய வேலையில நீங்க ஈவன் ஒரு லிஸ்ட் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட போதும். உங்களுக்கு mind வந்து பாத்தீங்கன்னா குப்பையெல்லாம் இல்லாம கிளியர் பண்ணி விட்ட மாதிரி இருக்கும். சமைக்கிற வேலையா இருக்கட்டும், இல்ல ப்ராஜெக்ட் வேலையில என்ன செய்ய வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நீங்க திட்டமிட்டு செஞ்சா கூட போதும். நிம்மதியான தூக்கமும் உங்களுக்கு வருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் மறுநாளுக்கு ஏத்த மாதிரி திட்டமிடுறது. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா நன்றி உணர்வு. நன்றி உணர்வு நிறைய பேருக்கு இந்த காலத்துல இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு காலத்துல யார் எது செஞ்சாலும் உடனே வந்து அவங்கள பத்தி சந்தோஷமா தேங்க்யூன்னு சொல்றதும் அவங்க வந்து பெருசுபடுத்தி அதை பேசுறதும் இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. இவங்களோட விஷயம் இது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நன்றி உணர்வு அப்படின்றது நமக்கு உதவி பண்றவங்களுக்கு சொல்வது மட்டும் கிடையாதுங்க. நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்களுக்கும் அவங்கள நினைச்சும் மனதார நம்ம நன்றி சொல்லணும், கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நம்மளோட உடல் மனம் முழுவதும் நேர்மறையான விளைவுகள்லாம் வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னா நன்றி சொல்ற பழக்கத்தை நம்ம அதிகமா ஏற்படுத்தணுங்க. இந்த நன்றி சொல்ற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தும் போது பாத்தீங்கன்னா நம்ம மனதுக்குள்ள ஏற்பட்ட ஏமாற்றமும் துக்கமும் இல்ல நம்ம தனிச்சு இருக்கோம் அப்படின்ற ஃபீலிங்கும் எல்லாமே காணாமையே போயிடும். அதோட இல்லாம மனிதர்களை வந்துட்டு நம்ம மதிக்கணும், அவங்களோட சந்தோஷத்தையும் அன்பையும் நம்ம வந்துட்டு பழக்கிக்கணும் அப்படின்னா நன்றி உணர்ச்சி அப்படின்ற பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது பயிற்சி அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம், எக்ஸசைஸ் மாதிரி கூட சொல்லிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் டெய்லி இன்னைக்கு நமக்கு யார் யாருக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ, நமக்காக ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்கள எல்லாமே நம்ம நன்றியோட வந்து 2 நிமிஷம் Thanks சொல்லிக்கலாம், நமக்குள்ளே சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதே சேம் டைம் நீங்க யார் யாருக்கு சொன்னீங்களோ, யார் யாருக்கு இன்னைக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்களோ அவங்கள நினைச்சும் சந்தோஷப்பட்டுக்கலாம். இந்த மாதிரி நன்றி உணர்வை ஒரு 2 நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான மைக்ரோ ஹேபிட்ஸ் விஷயத்த வந்து நீங்க கொண்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லைங்க. சின்ன விஷயம் தானே, இதுல நமக்கு என்ன வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறத விட இந்த மாதிரி செய்யக்கூடிய சேஞ்சஸ் தான் உங்க லைஃப்ல ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை கொண்டு வரும். என்னோட பாடி டயர்டா இருக்கு, இல்லாட்டி என் மனசு டயர்டா இருக்கு, எனக்கு வந்து என்ன சாப்பாடு சமைக்கிறதுனே புரியல, இல்ல என்ன சாப்பாடு சாப்பிட்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு புலம்பக்கூடியவங்க 20 வயசுல இருந்தே இப்ப தொடங்கிட்டாங்கங்க. இன்னும் சிலவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிற எல்லா ஸ்நாக்ஸையும் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டு டயட்டை கூட அவங்களால ஃபாலோ பண்ண முடியாம போயிடுச்சு. எப்போ இந்த மாதிரி மைக்ரோ ஹேபிட்ஸ் பழக்கத்தை நம்ம கொண்டு வரும்போது சின்னதா ஒரு எக்ஸசைஸ், சின்னதா ஒரு வெயிட் லிஃப்ட், இல்ல சின்னதா ஒரு வாக்கிங், இல்ல சின்னதா ஒரு யோகா பிராக்டிஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே சின்ன சின்னதா நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம், அதாவது கல்லும் கூட ஊறும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நீங்க கொஞ்சம் கொஞ்சமா செய்யக்கூடிய விஷயத்துல அது உங்களுக்கு நல்ல எஃபர்ட்டை கொண்டு வருங்க. ஒரு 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 வருஷத்துலயோ இல்ல ஒரு 6 மாசத்துலயோ தொடர்ந்து மைக்ரோ ஹேபிட்ஸ் நீங்க பழக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்குள்ளேயே வந்துட்டு அப்படி படிச்சு போயிடுங்க. அதுக்கப்புறம் வேணும்னா எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தி தருதோ அந்த நேரத்தை நீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கிக்கலாம். 10 நிமிஷம் நடைபயிற்சி போன இடத்துல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நல்லா இருக்கு, ரொம்ப கூலிங் காத்தா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களோட லைஃப்பை வந்து நீங்களே பிளான் போடும்போது உங்களுக்கு நிறைய நேரம் இருக்கிற மாதிரியும் இருக்கும், யூஸ்ஃபுல்லான அந்த நாளை நீங்க கழிச்ச மாதிரியும் இருக்கும், உங்களோட மனதும் உடல்நிலையும் ஆரோக்கியமா இருக்குங்க. இந்த ஆரோக்கியமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த விதமான கவலையும் நம்ம மனதுக்கு இருக்காது. அதோட இல்லாம பாத்தீங்கன்னா உடல் நலனும் நல்லா இருக்கும். உங்களோட வாழ்க்கையோட மீனிங்ஃபுல்லான வாழ்க்கை அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு இதை அர்த்தப்படுத்திக்கலாங்க. அதோட இல்லாம நீங்க வாழ்க்கைய வாழணும். நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா வாழ்க்கைய ஓட்டிட்டு தான் இருக்கோம். மத்தவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோங்க, ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ரகிள் பண்ணாம என்னோட வாழ்க்கை நிலையான ஒரு வாழ்க்கை, இதுல நான் எனக்காக தான் வாழ்றேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் நீங்க கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மைக்ரோ ஹேபிட்ஸ் பழக்கத்தை கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா உங்களால உங்களோட வாழ்க்கையே உணர முடியும். இந்த வாழ்க்கை எவ்வளவு இனிமையான வாழ்க்கை, கடவுள் நமக்கு கொடுத்திருக்க இந்த வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால கண்டிப்பா உணர முடியுங்க. கண்டிப்பா இந்த மைக்ரோ ஹேபிட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட வாழ்க்கையை மாத்தக்கூடிய விஷயமா இருக்கும்னு நம்புவோம். மீண்டும் இன்னொரு ஒரு டாபிக்கோட திரும்ப பார்ப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.